16ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் மெசோ அமெரிக்காவின் செழிப்பான நிலப்பரப்பில் மாயா நாகரிகத்தின் அறிவு, எழுத்து மற்றும் தொன்மங்கள் ஒரு கொடூரமான திட்டமிட்ட அழிவை எதிர்கொண்டன. கிறிஸ்துவ மதம் பரவிய காலத்தில் ஸ்பெயின் கத்தோலிக்க பிஷப்பான Diego de Landa 1562ஆம் ஆண்டு யுகத்தான் பகுதியில் ஒரு துணிச்சலான மற்றும் அழிவுகரமான நடவடிக்கையை மேற்கொண்டார். அவர் மாயாக்களின் நூல்களை சாத்தானின் வேதாகமம் என கூறி ஆயிரக்கணக்கான விலைமதிப்பற்ற எழுத்துக்கள், கோட்பாடுகள், நாகரிக ஆவணங்கள் அனைத்தையும் தீயிட்டு எரித்தார். இந்த ஒற்றை நடவடிக்கை மாயா நாகரிக அறிவின் சுமார் 99% அழிவுக்கு காரணமானது. இன்று அந்த செழிப்பான அறிவு கருவூலத்திலிருந்து வெறும் 4 அல்லது 5 நூல்கள் மட்டுமே மீதமுள்ளன. அவை கோடெக்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. பிஷப் Diego de Landa மாயா மக்களை கத்தோலிக்க மதத்திற்கு மாற்றும் தனது முயற்சியில் அவர்களின் பண்டைய நம்பிக்கைகளையும் கலாச்சாரத்தையும் பெரும் அச்சுறுத்தலாக கருதினார். இந்த மத மாற்றம் பெரும்பாலும் வன்முறை மற்றும் நிர்பந்தத்தின் மூலம் நடந்தது. மாயார்களின் விரிவான மற்றும் சிக்கலான ஹைரோகிளிபிக்ஸ் எழுத்து முறையை அவர்களின் மதச் சடங்குகள் மற்றும் பாரம்பரிய அறிவுடன் இணைத்து பார்த்த லாண்டா அவற்றை மதவெறியின் வெளிப்பாடாக கண்டார். 1562ஆம் ஆண்டு மாயார்களின் புனித நகரமான மணியில் லாண்டா ஒரு ஆயனக் குற்ற விசாரணை நடத்தினார். இதில் மாயா மக்களின் ஏராளமான நூல்கள், உருவச் சிலைகள் மற்றும் சடங்குப் பொருட்கள் பொதுவெளியில் தீயிட்டு எரிக்கப்பட்டன. லாண்டா தனது செயலை பற்றி பின்னர் வருந்தியதாக கூறப்பட்டாலும் அவர் ஏற்படுத்திய அழிவு ஈடு செய்ய முடியாதது. இந்த சம்பவம் மனித வரலாற்றில் அறிவுசார் அழிவின் மிக இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மாயாக்கள் வைத்திருந்த காலண்டர்கள், வானியல் கணிப்புகள், கணித கோட்பாடுகள், தத்துவ விசாரணைகள், வரலாற்று பதிவுகள், மருத்துவ அறிவு மற்றும் ஆன்மீக கோட்பாடுகள் கொண்ட ஆயிரக்கணக்கான நூல்கள் அழிக்கப்பட்டன. இதனால் நமக்கு தெரியாமல் போன அறிவியல், சமூக அமைப்பு மற்றும் ஆன்மீக கோட்பாடுகள் பற்றி நம்மால் நிச்சயமாக கூற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். இந்த நூல்களில் பொறிக்கப்பட்டிருந்த மாயா மொழியின் நுணுக்கங்களும் அதன் கலாச்சார உள்ளடக்கங்களும் பெரும் அளவில் இழக்கப்பட்டன. மாயா ஹைரோகிளிபிக்ஸ் பல நூற்றாண்டுகளாக படிக்கப்பட முடியாத ஒரு மர்மமாகவே இருந்தது. இந்த அழிவு மாயா சமூகத்தில் பெரும் மன உளைச்சலையும் கலாச்சார அடையாள இழப்பையும் ஏற்படுத்தியது. தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு வந்த அறிவு ஒரே இரவில் அழிக்கப்பட்டது. லாண்டாவின் அழிவு நடவடிக்கைக்கு பிறகு உலகெங்கிலும் உள்ள நூலகங்களில் வெறும் 4 அல்லது 5 மாயா கோடெக்ஸ் மட்டுமே எஞ்சியிருந்தன. இவை பெரும்பாலும் ஐரோப்பாவில் உள்ள நூலகங்களில் தற்செயலாக பாதுகாக்கப்பட்டவை. அவற்றில் முக்கியமானவை டிரெஸ்டன் காடெக்ஸ் வானியல், கணிதம் மற்றும் சடங்குகள் பற்றிய தகவல்களை கொண்டுள்ளது. குறிப்பாக வீனஸ் கிரகத்தின் இயக்கங்கள் பற்றிய துல்லியமான கணக்கீடுகள் இதில் அடங்கும்.
மாட்ரிட் கோடெக்ஸ் சடங்குகள், எதிர்கால கணிப்புகள் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறைகள் பற்றி விவரிக்கிறது. பாரிஸ் கோடெக்ஸ் சடங்குகள், சகாப்தங்கள் மற்றும் வானியல் தகவல்களை கொண்டுள்ளது. குரோலியர் கோடெக்ஸ் இது சமீபத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு கோடெக்ஸ் ஆகும். இது வீனஸ் கிரகத்தின் சுழற்சிகள் பற்றிய தகவல்களை கொண்டுள்ளது. இந்த ஒரு சில நூல்கள்தான் மாயா நாகரிகத்தின் அறிவுசார் மேன்மையை பற்றிய ஒரு சிறு பார்வையை நமக்கு அளிக்கின்றன. மாயா எழுத்துக்களின் மீட்பு முயற்சிகளும் புதிய ஆராய்ச்சிகளும் நூல்கள் எரிக்கப்பட்டதால் ஏற்பட்ட அறிவுசார் வெற்றிடத்தை நிரப்ப பல நூற்றாண்டுகளாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் தொல்லியல் அறிஞர்கள், மொழியியலாளர்கள் மற்றும் கணிதவியலாளர்கள் இணைந்து மாயா ஹைரோகிளிபிக்ஸுகளை படிக்கத் தொடங்கினர். 1970 மற்றும் 80களில் ரஷ்ய அறிஞர் யூரி க்னரோசோவ் மற்றும் அமெரிக்க தொல்லியல் ஆய்வாளர்கள் டேவிட் ஸ்டூவர்ட் மற்றும் லிண்டா ஷெல் போன்றோர் மாயா எழுத்துக்களின் ஒலிப்பு மற்றும் இலக்கண விதிகளை புரிந்து கொள்ள பெரும் பங்காற்றினர். இது மாயா கல்வெட்டுகள் மற்றும் எஞ்சியிருக்கும் கோடெக்ஸ்களை படிக்க வழிவகுத்தது. மாயா தளங்களில் கண்டெடுக்கப்படும் கல்வெட்டுகள் மற்றும் புதிய தொல்லியல் கண்டுபிடிப்புகள் எரிக்கப்பட்ட நூல்களில் இருந்திருக்கக்கூடிய தகவல்களை ஓரளவு மீட்டெடுக்க உதவுகின்றன. செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் லிடார் தொழில்நுட்பம் போன்ற நவீன முறைகள் மறைந்திருக்கும் மாயா நகரங்கள் மற்றும் தளங்களை வெளிக்கொணர்ந்து புதிய கல்வெட்டுகள் மற்றும் தகவல்களை வழங்குகின்றன. இந்த மீட்பு முயற்சிகள் மூலம் மாயா நாகரிகத்தின் வானியல் அறிவு, கணிதத் திறன்கள், அரசர்களின் வம்சாவளி மற்றும் அரசியல் வரலாறு பற்றிய புதிய புரிதல்கள் வெளிவந்துள்ளன. ஒரு எழுத்து அழிகையில் ஒரு உலகமே மாயமாகிறது. மாயா நூல்களின் அழிவு ஒரு எழுத்து அழிகையில் ஒரு உலகமே மாயமாகிறது என்ற உண்மையை ஆழமாக உணர்த்துகிறது. அறிவு ஒரு சமூகத்தின் அடையாளம், வரலாறு மற்றும் எதிர்காலத்திற்கான வழிகாட்டி. அதை அழிப்பது அந்த சமூகத்தின் ஆன்மாவையே அழிப்பதற்குச் சமம். இந்த சம்பவம் அறிவுக்கும் சகிப்புத்தன்மைக்கும் இடையிலான நுண்ணிய உறவை கேள்விக்குள்ளாக்குகிறது. வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மதங்கள் ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் பதிலாக ஆதிக்கம் செலுத்தும் மனப்பான்மையுடன் அழிக்க முற்பட்ட போது ஏற்பட்ட பேரழிவை இது காட்டுகிறது. மாயாக்களின் அறிவு அவர்களின் டூசினோ வாழ்க்கை முறை, அண்டத்தை பற்றிய பார்வை மற்றும் இயற்கையுடனான அவர்களின் உறவு போன்றவற்றை உள்ளடக்கியது. இந்த அறிவு அழிக்கப்பட்டதன் மூலம் மனிதகுலத்தின் பொதுவான அறிவு கருவூலத்திலிருந்து ஒரு பெரிய பகுதி நிரந்தரமாக இழக்கப்பட்டது. இந்த வரலாற்று தோல்வி இன்றைய உலகில் நாம் வெவ்வேறு கலாச்சாரங்கள், நம்பிக்கைகள் மற்றும் அறிவுசார் மரபுகளை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதற்கு ஒரு எச்சரிக்கையாக அமைகிறது. பன்முகத்தன்மையை பாதுகாப்பதும் அறிவை போற்றுவதும் சகிப்புத்தன்மையுடன் அணுகுவதும் எவ்வளவு முக்கியம் என்பதை மாயா நூல்களின் அழிவு நமக்கு மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறது.